Welcome to Namachivaya real estate sir. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம், 2 ஏக்கர் 44 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க. இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, செவ்வக வடிவத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த லேண்டு 4 மூலை சதுரம் செவ்வக வடிவத்திலே இருக்குங்க. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா பக்கமாக வந்து உங்களுக்கெல்லாம் தென்னந்தோப்பு அமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தோம்னா அதில் ஒரு 5 வருஷம், 4 வருஷம், 6 வருஷம் மதிப்புள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மரங்கள் இருக்குங்க. சாரி மரமெல்லாம் நல்லா காப்பில் இருக்குது. மீ தோட்டத்தில் இருக்கிற மரமெல்லாம் கொஞ்சம் மீடியமான காப்பில் இருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க லேண்டு. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க, நீட்டாக வந்து நம்ம பராமரிச்சோம்னா தோட்டத்தை சூப்பராக கொண்டு வரலாம். பாருங்கள், இந்த வீடெல்லாம் தெரியுது இல்லைங்களா? இந்த இடம் தான் வந்துங்க நம்ம தார் சாலை. தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து நமக்கு ஒரு 150 அடி தாங்க உள்ளார. இடம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த லேண்டு வந்து பார்த்தோம்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்திலே அமைஞ்சிருக்குங்க. ராசிபுரம் அடுத்து மெட்டாலா அருகிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 61 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக 61 ரூபா சொல்லியிருக்காங்கங்க. பாருங்கள், இடத்த வந்து இப்போ இடம் பிடிச்சதுன்னா ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு வந்து பார்க்குறேங்க. பிடிச்சிருக்குன்னா டேரெக்டாக ஓனருக்கு உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டு கொஞ்சம் குறைக்க சொல்லி நம்ம கொடுத்தாருன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா சூப்பரான லேண்டு. பாருங்கள், இதிலெல்லாம் முத்து சோளம் போட்டிருந்தாங்க. முத்து சோளம் இப்போ அறுவடை முடிச்சுட்டு அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்காக நம்ம உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. இடம் நல்லாயிருக்கும், நீட்டான இடங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 4 மூலம் சதுரம். ஆனால் இதில் வந்து பார்த்தி குபேர மூலை வந்து ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் டவுனாக இருக்கும், கொஞ்சம் சனி மூலை கொஞ்சம் மேடாக தான் இருக்குங்க. இடம் நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த இடத்துல வந்து குறை சொல்கிறது எதுவுமே இருக்காது. நல்லா செவ்வக வடிவத்திலே இருக்குங்க. இந்த லேண்டில் பாருங்கள், கொஞ்சம் குச்சி கிழங்கெல்லாம் இருக்குது. இன்னும் குச்சி கிழங்குன்னு அறுவடை முடியலைங்க, கொஞ்சம் டைம் இருக்குது. இப்படி தை மாதம் அறுவடை முடிச்சிருவாங்கங்க. முடிச்சுட்டு இதுலேயும் அடுத்த விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போர் அருமையான போருங்க. வந்து கிணறு கிடையாது. அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்கோம். 7.5 HP free EB service வசதி இருக்குங்க. பாருங்கள், போரு இபி லைன் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். இடம் நீட்டானதுங்க. பார்த்தோம்னா நமக்கு 2 காட்டுக்கு சென்டர்லேயே வந்து இவங்க காடு உழவு செய்கிறதுக்கு தடை அமைச்சிருக்காங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம யாரோட லேண்ட்லேயே வரணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாதுங்க. நீட்டாக இருக்குங்க. தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து நமக்கு ஒரு 150 அடிக்கு மட்டும் மண் சாலை இருக்குங்க. அதேமாதிரி அது பெண்டு கிடையாதுங்க. போர் சொன்னாலே பாருங்கள், இந்த போர் தான் இது. அப்புறம் பக்கத்துலேயே பாருங்கள் இபி லைனு. இந்த இபி லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு மட்டும்தாங்க வருது. அதேமாதிரி 7.5 ஹெச்பிங்க. 7.5 HP free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு. பாருங்கள், இந்த பென்சிங் போட்டதுக்கு இந்த பக்கம் கல்லுக்கிட்டுக்கு கீழே பென்சிங்க்கு ரைட் சைடில் இடம் சூப்பராக இருக்கும் இந்த லேண்டு. பாருங்கள், அந்த ப்ளூ கலர் பில்டிங் இதுதாங்க ஊர், மெயின் ரோடு அதுதான்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பஸ் போகிற மெயின் ரோடுங்க. அந்த வீடுங்களை பார்த்திங்கன்னா அந்த இடம் தாங்க நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம், நல்லா பெரிய சப்போட்டா மரம் ஒன்று இருக்குங்க. நெல்லிக்காய் மரம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்குங்க. வேறு இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணி தொட்டி தாங்க. இந்த போர் தண்ணி வந்து இந்த தண்ணி தொட்டியில் தான் ஸ்டோரேஜ் பண்ணி இதுலேருந்து தான் காட்டுக்கெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிறாங்கங்க. அருமையான லேண்டு. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. கொஞ்சம் சாரியாக வாழை மரம் கொஞ்சம் இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. பாருங்க, இடம் சூப்பராக இருக்கும். நாமக்கல் மாவட்டம். ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 61 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இடம் நல்லாயிருக்கும். 4 மூலை சதுரமான லேண்டு. அப்புறம் சாரி மரங்கள் ஒரு நல்ல காப்பில் இருக்குங்க. இதே மாதிரி வந்து காப்பில் வந்து அந்த சின்ன மரங்கள் எல்லாம் கொண்டு வந்துடலாம். நீட்டாக நம்ம வாங்கிட்டு நல்லா நல்லா எரு உரம் போட்டுங்க. அருமையாக வந்து தோட்டத்தை ரன் பண்ணிவிட்டு தண்ணி கட்டிட்டு வந்தோம்னா நல்லா ஒரு சிறப்பான முறைக்கு தோட்டத்தை கொண்டு வந்துடலாம். இந்த லேண்டில் வந்து கண்டிப்பாக வந்து கிணறு கிடையாதுங்க. போரு 7½ HP free EB service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா உடனே கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குது, ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். வேறு இந்த இடம் சொன்னீங்கன்னா பாருங்கள், அந்த பில்டிங் இருக்குங்களா, அந்த பில்டிங் கிட்ட தான் தார் ரோடு. அதில் கரெக்டாக நம்ம 150 அடி வந்தோன்னே இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிரும். அந்த தடம் வந்து ஒரு சைடு தான், 150 அடியும் பெண்டு கிடையாது. அழகாக வந்து நம்ம லேண்டுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். அப்புறம் அந்த முட்டுக்கும் இந்த கல்லுக்கிட்டுக்கும் இடையில தான் தடம் அமைச்சிருக்காங்க. ஒரு ப்ராப்ளம் கிடையாது. பாருங்க, இடம்லாம் தெளிவான லேண்டுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த லேண்டுக்கு வந்து ரொம்ப டைம் பண்ணிட வேணாம். முடிஞ்ச லேட் பண்ணி. Okay, time friends.